எல்லா குழந்தைங்களுக்கும் என்னோட வணக்கம் நான் உங்க தீபிகாருங் என்ன குழந்தைங்களா இந்த பஞ்சதந்திர கதைகளை தொடர்ந்து நீங்கள் வார வாரம் கேட்டுட்டு வரீங்கல்ல உங்களுக்கு பிடிச்சிருக்கா நீங்கள் படித்த கேட்ட பார்த்த பஞ்சதந்திர கதைகளோட வித்தியாசமான முடிவு உங்களுக்கு சுவாரஸ்யமாக இருக்கா புதுசாக ஏதாவது தெரிஞ்சுக்கிறீங்களா சபாஷ் சரி இன்னி கதைக்கு போகலாமா இன்னி கதையில் நம்ம கேரளாவுக்கு போகிறோம் கேரளாவோட பசுமையான பாலக்காடு பகுதிக்கு போகிறோம் அங்கே ஒரு அழகான ஆறு ஓடுச்சு அந்த ஆற்று பக்கமாக ஒரு பெரிய மரம் இருந்துச்சு அந்த மரம் பச்சை பசேல்ன்னு கிளைகள் முழுக்க இலைகளோடு இருந்தது நிறைய பறவைகள் அந்த மரத்தில் கூடு கட்டி வாழ்ந்துக்கிட்டு இருந்துச்சு பறவைகளோட கீச்சு கீச்சு சத்தத்தில் எப்போவுமே அந்த பகுதி கலகலப்பாக இருக்கும் அதில் இருவாச்சி பறவை இருந்தது இருவாச்சியா காக்கா தெரியும் குருவி தெரியும் மைனா தெரியும் இது என்ன இருவாச்சி அப்படின்னு யோசிக்கிறீங்களா கதையோட கடைசியில் இந்த இருவாச்சி பறவையோட ஆங்கில பெயர் என்னன்னு நான் சொல்கிறேன் சரி இந்த இருவாச்சி பறவையும் அங்கே கூடு கட்டி சந்தோஷமாக வாழ்ந்துட்டு வந்துச்சு அதே மரத்தில் குரங்குகளும் இருந்துச்சு ஒரு சிங்கவால் குரங்கும் ஒரு நீலகிரி கருங்குரங்கும் நண்பர்களாக அந்த மரத்தில் வசிச்சுட்டு வந்தாங்க இந்த சிங்கவால் குரங்குக்கு வெள்ளி மயிரும் சிங்கம் மாதிரி வாலும் பார்க்கவே ரொம்ப கம்பீரமாக இருக்கும் இந்த நீலகிரி கருங்குரங்கு இல தின்னு அமைதியாக உட்காந்துட்ருப்பான் ஆனால் சிங்கவால் குரங்கு எப்பவுமே கோவமாகவே சுற்றும் யார் எது சொன்னாலும் கோவம் தான் முதல்ல வரும் எதை பார்த்தாலும் கோவம் வரும் மரத்தில் நிறைய பழம் இருந்தாலும் கோவம் வரும் கம்மியாக பழம் இருந்தாலும் கோவம் வரும் பறவைகள் பாடினாலும் கோவம் வரும் சத்தமே இல்லைனாலும் கோவம் வரும் காற்று வீசினாலும் கோவம் வரும் வீசலைனாலும் கோவம் வரும் இதில் மழை பெஞ்சா கேட்கவா வேணும் மழை பெஞ்சால் என்ன ஆகும் குழந்தைங்களா உங்களால் வீட்டை விட்டு வெளில போக முடியாது விளையாட முடியாது பள்ளிக்கூடம் போக முடியாது வீட்டுக்குள்ளேயே இருக்கணும்ல உங்களை எவ்வளோ பேருக்கு அப்படி இருக்க பிடிக்கும் ம் இந்த சிங்கவால் குரங்குக்கு மழை வந்தால் விஷமும் வாலுத்தனோ பண்ண முடியாதுல்ல அதனால் படபடப்பாக கோவமாகவே இருக்கும் இப்படி இருக்கும்போது ஒரு நாள் பருவ மழை ஆரம்பிச்சிருச்சு பெய் மழை பெய்யுது மழை படபட பட பட படன்னு பெய்யும் போது பறவைகள்லாம் கூடுக்குள்ளே போய் பதுங்கிக்கிச்சான் கூடுக்குள்ள பதுங்கினதோடு இல்லாமல் பறவைகளுக்கெல்லாம் மழை வந்த உடனே ரொம்ப ஆயிடுச்சு அதுவும் அந்த இருவாச்சி பறவைக்கு மழைன்னா ரொம்ப பிடிக்கும் சிங்கவால் குரங்குக்கும் நீலகிரி கருங்குரங்குக்கும் மழை வந்த உடனே என்ன பண்ணுறதுனே தெரியல நனஞ்சு போய் உடல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு சிங்கவால் குரங்குக்கு கோவம் வந்து எனக்கு இந்த மழையே பிடிக்கலை யார் இந்த மழை இப்போ போய் வர சொல்லிச்சு அப்படின்னு கோவமாக கத்திச்சு நீலகிரி கருங்குரங்கு எப்பவுமே அமைதியா இருக்கும் சொன்னல நண்பா அமைதியாயிரு மழை வந்துட்டு போயிடும் அப்படின்னு ஆறுதல் சொல்லிச்சு மரத்து மேல இருந்த இருவாச்சி பறவை இந்த ரெண்டு குரங்கும் நடுங்கிறத பார்த்துட்டு ஏ சிங்கவால் குரங்கே நீ இந்த மழையில நனைஞ்சு இப்படி நடுங்கறியே நீ எங்களை மாதிரி ஒரு கூடு கட்டிருந்தா நனைய வேண்டிய அவசியம் இருக்கவே இருக்காதுல்ல அப்படின்னு சொல்லிச்சு இதை கேட்ட சிங்கவால் குரங்குக்கு இது பிடிக்கல தன்னை ஏதோ குத்தம் சொல்கிறதா நினச்சிக்கிட்டு ஏய் இருவாச்சி பறவை சும்மா ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பியா ஆ போய் உன் வேலையை பாரு அப்படின்னு கத்தி விட்டுருச்சு இருவாச்சி பறவைக்கு சோகமாக ஆயிடுச்சு இருவாச்சி பறவை சோகமானதை பார்த்த நீலகிரி கருங்குரங்கு நண்பா அந்த பறவை உன்னை கஷ்டப்படுத்தணும்னு எதுவும் சொல்லலை நீயா தான் அப்படி நினச்சிக்கிட்ட பாரு அது முகம் எப்படி தொங்கி போச்சு பாரு அப்படின்னு சொல்லிச்சு அதுக்காக இந்த சிங்கவால் குரங்கு எந்த மாற்றத்தையும் காமிக்கல இருவாச்சி பறவைக்கு நீலகிரி கருங்குரங்கு சொன்னது காதல விழுந்துச்சு உடனே அது கஷ்டப்படுத்தணும்னு சொல்லலை சிங்கவால் நீ நடுங்கிறத பார்த்தா எனக்கு கஷ்டமா இருந்துச்சு உனக்கும் ஒரு வீடு இருந்துச்சுன்னா நீ பத்திரமா உள்ள இருந்து மழையை ரசிக்கலாமேன்னு தோணிச்சு மழை நின்னதுக்கப்புறம் உனக்கு ஒரு வீடு கட்ட உதவி பண்ணட்டுமா அப்படின்னு இருவாச்சி பறவை கேட்டுச்சு இதை கேட்ட சிங்கவால் குரங்கு கொஞ்சம் அமைதியாச்சு நீ உண்மையிலேயே எனக்கு உதவி பண்ணணுன்னு நினைக்கிறியா நீ எனக்கு வீடு இல்லாததை குத்தமாக சொல்லலையா நான் நடுங்கிறத பார்த்து நீ கேலி பண்ணலையா என்னை மன்னிச்சிக்க எல்லாத்துக்கும் கோவப்பட்டே பழக்கம் ஆயிடுச்சா அதான் தப்பு தான் மன்னிச்சிக்க அப்படின்னு சொன்ன உடனே நீலகிரி கருங்குரங்கு சொல்லிச்சான் எப்போ தப்புன்னு உணர்ந்துட்டியோ நண்பா அதை திரும்ப மறுபடியும் பண்ணக்கூடாது உன் கோவத்தை குறைச்சிக்க யார் எது சொன்னாலும் அவங்க உன்னை புண்படுத்துறதுக்கு தான் சொல்றாங்கன்னு நினைக்கவே நினைக்காது அப்படின்னு அறிவுரை சொல்லிச்சு அதை கேட்ட சிங்கவால் குரங்கு சரி நான் யோசிக்கிறேன் என்னை திருத்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிச்சு மழை நின்ன உடனே என்ன ஆச்சு சிங்கவால் குரங்கு நீலகிரி கருங்குரங்கு இருவாச்சி அந்த மரத்தில் இருந்த மற்ற பறவை எல்லாம் சேர்ந்து மரத்தில் ஏறி கொடிகளை சேகரித்து இலைகளை பறித்து அழகாக பின்னி குரங்குக்கு ஒரு வீடு கட்டி கொடுத்தாங்க அந்த மரத்தில் ஒரு குக்குருவான் பறவை இருந்தது குக்குருவானா இறைவாச்சி மாதிரியே இந்த பேரு நான் கேள்விப்பட்டது இல்லையேன்னு சொல்கிறீங்களா இந்த குக்குருவான் பறவையை பற்றி சிட்டுக்குருவி பாட்காஸ்ட்டில் முன்னாடியே நான் ஒரு கதை சொல்லியிருக்கேன் எந்த கதைன்னு யாருக்கு ஞாபகம் இருக்குன்னு பாருங்க ஞாபகம் இருக்கா சரி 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 இந்த குக்குருவான் பறவை என்ன பண்ணுச்சு பறந்து போய் மேலேந்து குரங்கோட வீடை சோதிச்சு பார்த்துது அங்க ஒரு ஓட்டை இருக்கு அதை அடைச்சிருங்க அப்படின்னு சொன்ன உடனே ஒரு இலையை வச்சு அந்த ஓட்டையையும் அடைச்சிட்டாங்க அதுக்கப்புறம் மழை பெஞ்சாலும் சிங்கவால் குரங்கும் நீலகிரி கருங்குரங்கும் அந்த இலையாள பண்ண வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு வெளியில் மழையை ரசிச்சுக்கிட்டு சந்தோஷமாக இருந்தாங்க என்ன குழந்தைங்களா இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா சரி சரி நான் ஒன்று சொன்னேன்னே இருவாச்சி பறவைக்கு என்ன பேர் ஆங்கிலத்தில்னு ஞாபகம் இருக்கா ஓ ஓ நீங்கள் கேட்டிங்களா நான் மறந்துடுவேன்னு மறக்கலை மறக்கலை இருவாச்சி பறவைன்னா ஹார்ன்பில் ஹார்ன்பில் கேள்விப்பட்டிருக்கீங்களா சப்பாஷ் சரி அடுத்த வாரம் இன்னொரு கதையோட உங்களை சந்திக்கிறேன் அது வரைக்கும் சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருங்க